Hi hello வணக்கம். நான் தான் உங்களுடைய ட்ரெண்டிங் ரமேஷ் மலானி. இப்போது வேலூர் மாவட்டம் குடியாத்தில் ரொம்ப பிரம்மாண்டமான முறையில் வந்து மயான கொள்ளை நடை நடக்க இருக்கிறது. அந்த மயான கொள்ளையை பற்றி தான் நம்ம வந்து கேட்க போகிறோம். இது ரொம்ப பயங்கரமான முறையில் வந்து நடக்கிறது. அதை பற்றி நம்ம வந்து ஐயா கிட்ட கேட்கலாம். ஐயா, இப்போது மயான கொள்ளை வந்து நடக்கிறது எந்த இடத்துல வந்து நடக்கிறது, அதை சொல்லிட்டு கொஞ்சம் வரலாறு சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் ஐயா.
ஆ இது வந்து மலையனூர் கோயில்காரனுடைய தேவர் பூசாரின்றவர் பெரிய புள்ளையினுடைய கோயில் இது.
ஆ ஆ ஆ
வரலாறு இது. அவர் வந்த பிறகு தான் இந்த கோயில் சுடுகாடு. இது கவுண்டமணி மகா இது ரிவர் சுடுகாடு இது.
ஆ
இந்த சுடுகாட்டில் உற்பத்தி ஆன பிறகு புத்தா உற்பத்தி ஆகி அந்த அம்மா புத்து வடிவத்தில் தான் இங்கே உட்காந்துருந்தா.
ஆ
அந்த புத்து வடிவத்தில் ஆன பிறகு கொஞ்ச நாள் அதுக்கு அப்படியே பூஜை பண்ணின்னு வந்திருக்கார் அவர்.
ஆ ஆ
அது பூஜை பண்ணின்னு வந்த பிறகு அந்த பூஜை நடந்துன்னு இருக்கும்போதே இந்த அம்மா சர்வமாக வந்து இதில் தங்கிடுறா.
ம் ஆ
எது மலையனூரில் இருந்த அந்த அம்மா வந்தாலே புத்து வடிவத்தில் என்னடா எங்கே கொண்டு வந்து வச்சுட்டு என்ன இந்த மாதிரி கம்முனுக்கிறியா நீ அப்படின்னு அந்த அம்மா கேட்க போக, நான் என்ன பண்ணட்டுமா, நான் நிராதபனா வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா கேட்குறாரு.
ஆ ம்
இல்லைடா எனக்கு வரும்போது டைம் ஆயிடுச்சு, நான் சுடுகாட்டுக்கு போகிறவளாச்சாடா, என்ன இந்த மாதிரி வச்சுன்னுக்கிறியான்னு கேட்கும்போது, சரிம்மா நான் ஒன்று வந்து கொண்டாடுறேன் செய்கிறேன் நான் அவர்கிட்ட வாக்கு கொடுத்துட்டு என்ன பண்ணுறாரு, இந்த மீன் பிடிச்சி அப்படி சாப்பிட்டுன்னு போயின்னு இருக்கிறாரு.
ஆ ஆ ஆ
அதுக்கப்புறம் என்ன காலத்துலன்னாக்கா இந்த ம மீன் பிடிக்கும் போது இந்த கா தான் சொன்னேனே இந்த காவாயில் துருந்து போது அப்போ கிடைக்கும் போது அந்த பிரம்ம கபாலம் கிடைக்குது.
ஆ ஆ ஆ
அந்த கபாலத்தை எடுத்துகிட்டு வந்து இந்த அம்மா கையில் சேர்க்கணும் போது வேறு வெளி ஆளுங்க எடுத்துன்னு போயிடுறாங்க. அதை அவங்க வீட்டில் ஏதோ அந்த அசம்பாவிதம்லாம் நடக்கிறதுக்கு ஆரம்பிக்கும்.
ஆ
அது ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் போன பிறகு மறுபடியும் இவரை கூப்பிட்டு போயிட்டு அவருக்கு மாலை மரியாதை பண்ணி கொண்டு வந்து அந்த அம்மாவில் இங்கே சேர்த்துடுறாங்க.
ஆ ஆ
சேர்த்துட்ட பிறகு கொஞ்ச நாள் ஓடின பிறகு ஏன்டா அங்கே தான் இருக்கும்போது நான் எப்படி இருந்தேன், நான் அவன் வெளி ஆளுங்களெல்லாம் நான் அந்த மாதிரி பார்த்துன்னு இருந்தேன், உங்கள்கிட்ட கொண்டாந்து வச்சுட்டு இங்கே என்னடா இருக்குது எனக்கு ஒன்றுமே இல்லையானும் போது என்னம்மா பண்ணணும்னு கேட்டேன்.
ம் ஆ
என்ன இந்த மாதிரி வருஷம் சுடுகாட்டுக்கு போகிறவளாச்சாடான்னு.
ஆ
அவர் என்ன பண்ணுறாருன்னா ஒரு ஆளை சேர்த்துக்கின்னு அதுக்கு ஏதோ பூ எல்லாம் செய்து அந்த அம்மாவை சிங்காரம் பண்ணி ஒரு கரகம் ஜோடிச்சு ரெண்டு பேர் மேலே தூக்கிட்டு போயிட்டு சுடுகாட்டில் வச்சு எல்லாம் எல்லாம் சேர்த்து ரெடி பண்ணுறாங்க.
ஆ
அப்போ இருக்கும்போது இங்கேயே செஞ்சிடுறாரு.
ஆ ம்
நாளடைவில் டவுன் உற்பத்தி ஆன பிறகு என்ன ஆச்சுன்னா அந்த சுடுகாடு கொஞ்சம் கொஞ்சமாக மறைஞ்சி கீழே இறங்கிடுது.
ம் ஆ
இது போக போக என்ன பண்ணுறாருன்னா அங்கே போய் செய்கிறதுக்கு ஒரு வரலாறு ஆரம்பிச்சிடுறோம்.
சரி.
அது வரலாறு ஆரம்பித்த பிறகு அந்த கரக வடிவத்தில் தான் அந்த அம்மா போகிறான்.
ஆ
சக்தின்றவ யாருன்னா பெண் ரூபத்தில் கரக வடிவத்தில் தான் போகிறா அந்த அம்மா.
ஆ
அந்த போயிட்டு அந்த சம்பாரம் பண்ணிவிட்டு அந்த அம்மா பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஊர் நல்லா இருக்கிறதுக்காக வேண்டி அந்த ஊர் மேரமனெல்லாம் வர்றான்.
ம்
அது வந்து பவர்ஃபுல். இது இந்த பவர்ஃபுல் எப்படின்னா நீங்கள் என்ன வேணாலும் சரி, உங்கள் குடும்பத்தில் எவ்வளோ கஷ்டம்னா இருக்கட்டும், அது எந்த மாதிரி பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அந்த அம்மா கிட்ட வந்து நீங்கள் தண்ணி ஊற்றி நிராயுத பண்ணி அந்த அம்மாவை கும்பிட்டு மடிப்பிச்சை காட்டிங்கன்னா அப்படியே வாரி வழங்குற வள்ளலிவோ.
ம் ஆ ஆ ஆ ம் வாரி வள்ளல்.
எப்படியா இதுக்கு வழங்குறதுக்கு பின்னால் யாருமே கிடையாது, எந்த கடவுளும் கிடையாது.
ஆ சரி சரி.
எல்லா கடவுளும் இந்த அம்மாக்குள்ளே தான் சோ ஐக்கியம்.
ம் ம்
அதனால் இவ போடுறது தான் எல்லாருக்குமே.
ம்
அதனால் இதெல்லாம் நம்ம எதுவுமே குறைக்கவே முடியாது.
ம்
ஏன்னா அந்த மாதிரியான அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி இவோ, கீழே ஏழு லோகம் மேலே ஏழு லோகம் எல்லாத்துக்கும் முதலாளி அவ தான்.
ம் ஆ
சிவபெருமானுக்கே சக்தி கொடுக்குறோம் இவ தான்.
ம் ம்
இவ்வளோ மீறி யாருமே தெய்வம் கிடையாது. அதனால் அவளை வேண்டவங்க யாரும் குறைஞ்சிட்டே கிடையாது இது வரைக்கும்.
ம்
இது எங்களுடைய வ இதில் நாங்கள் பார்த்துன்னு வரோம், வழி வழியாக பார்த்துன்னு வரோம்.
ம் இப்படி தான் உருவாச்சிங்களா?
இப்படி தான் உருவாச்சு.
ஆ ஆ
பல தலைமுறை கோயில்.
அதனால் வந்து இதுக்கு வந்து வரலாறு படைத்த கோயில் இது.
ஆ
ஒரு பிரச்சனைன்னு வந்தால் எங்களுக்கு வந்தால் விடவே மாட்டான்.
ஆ எந்த எதுவும் விட மாட்டாங்க.
எப்படியா எதுவுமே விட மாட்டான். நாங்கள் இது வரைக்கும் என்னுடைய வயசில் நான் எவ்வளோ பார்த்துன்னுக்கிறேன். நான் எங்களுக்கு முன்னால் இருந்த பெரியவங்களும் பார்த்துன்னு இருக்கிறாங்க.
ஆ. ம்.
அதனால் நாங்கள் எந்த ஒரு முறையாக இருந்தாலும் நீங்கள் என்னை அடிச்சிட்டா கூட நான் வாங்கிக்குவேன்.
ஆ.
ஆனால் அதுக்குண்டான தண்டனை நான் கொடுக்க மாட்டேன்.
ம்.
ஆனால் அவள் கொடுப்பா.
ம்.
இதுதான் சத்தியம்.
ம்.
ஏன்னா அந்த சத்தியத்தை மீறி நாங்கள் எதுவும் பேச முடியாது.
சரி சரி.
அவளை தூக்கி தோள் மேலே வச்சுட்டோன்னா எடுத்துன்னு வந்து உள்ளே சேர்க்குற வரைக்கும் என்ன பண்ணாலும் சரி, தலையே வெட்டினா கூட நாங்கள் அப்படியே நின்று தூக்கின்னு வந்து வைக்கிறது தான் வேலை பார்க்கணும்.
ம்.
வேறு செய்யவே கூடாது. இவ்வளோ நடு ரோட்டில் இறக்கியும் வைக்கக்கூடாது.
ம்.
இதுதான் இவருடைய கட்டுப்பாடு, எங்களுக்கு வச்சுக்கிற விதி.
ம்.
இது மீறி நாங்கள் நடக்காத நாங்கள் இது வரைக்கும் செய்துன்னு வரோம். செவ்வனே அவளும் எங்களை காப்பாற்றின்னு வரா.
இருக்கீங்க. ம்.
இதை வேறு எதுவுமே கிடையாது இல்லை.
ம்.
ஆனால் பரிபூர்ணமாக ஜனம் ஊர் நல்லா இருக்கிறதுக்காக செய்கிறது திருநா தான் இது.
ஆ.
எப்படி நல்ல நாடு செழிக்கணும், நல்ல மழை பெய்யணும், ஊர் செழிக்கணும், உத்த மழை பெய்யணும்னு பாட்டு பாடுறான சுடுகாட்டில்.
ஆ. ஆ.
அந்த சுடுகாட்டினுடைய முதலாளியே இவ தான்.
ஆ.
ஹரிச்சந்திரா வழி விடுன்ற யார்? சுடுகோல் வச்சுன்னுக்கிற சிவபெருமான்.
ஆ.
காளியம்மா கதவை திறன்றவங்கள யார்? இவ தான்.
ஆ.
இவகிட்ட தான் எல்லாமே பிறக்கிறது இறக்குறது எல்லாமே இவகிட்ட தான் சங்கமம்.
ம்.
வேறு யாருக்கு இது மேலே கடவுளே கிடையாது.
ம்.
எப்படி இதுமாரி வேறு என்ன நம்ம செய்ய முடியும்?
ம். வேறு எதுவும் இல்லை.
எல்லா கோரிக்கை அவகிட்ட தான் சொல்ல முடியும், தாய்கிட்ட தான் சொல்ல முடியும்.
ஆ.
இதை தவிர வேறு எதுவுமே இல்லை.
சரிங்க. இப்போது நிகழ்ச்சி வந்து நடக்குது. இப்போ மயான கொள்ளை ரொம்ப பிரம்மாண்டமான முறையில் குடியாத்தத்தில் நடக்குது. எந்த இப்போ சாமி பேரை சொல்லுங்கள், அப்புறம் வந்து இது அட்ர அட்ரஸ் வந்து சொல்லுங்கள், இது என்ன நிகழ்ச்சி நடக்குதுன்னு சொல்லிட்டு அப்படியே சொல்லுங்க ஐயா.
நிகழ்ச்சி வந்து முதல்ல நாங்கள் காப்பு கட்டுறோம். எங்களுக்கு இந்த அம்மாவுக்கு காப்பு கட்டுறோம்.
ஆ. ஆ, எந்த
பௌர்ணமிக்கு
காப்பு கட் பௌர்ணமிக்கு காப்பு கட்டுறோம்.
தேதிங்க ஐயா? ஆ. தேதி தேதிங்க ஐயா.
அதன் பிறகு வந்து தேதி அது கொடுங்க.
ஆ, அது பார்த்து சொல்லுங்க ஐயா.
அதாவது வந்து தை மாதம் முப்பதாம் தேதி பதினொன்று ரெண்டு இருபத்தஞ்சி புதன்கிழமை காப்பு கட்டுறோம்.
ஆ. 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 ஆ.
அதன் பிறகு மாசி மாதம் பதினாலாம் தேதி இருபத்தாறு ரெண்டு இருபத்தஞ்சி
மகா சிவராத்திரி, மகா
ஆ.
புதன்கிழமை மகா சிவராத்திரி பூஜை நடக்குது.
ஆ.
அதன் பிறகு மாசி மாதம் பதினஞ்சாம் தேதி இருபத்தி ஏழு ரெண்டு இருபத்தஞ்சி வியாழக்கிழமை மயான கொள்ளை திருவிழா நடக்குது.
ஆ.
இந்த மயான கொள்ளை திருவிழாவே வந்து அந்த அம்மாவுக்கு மயான சூறைக்கிற மயான சூறை அந்த இடத்துல ஆண்டவன் பூஜை செஞ்சு அதில் வந்து க முட்டை வைக்கிறோம்.
ஆ. ஆ.
முட்டை வந்து அந்த முட்டை அதுக்கு சிறப்பு என்னன்னா, அந்த முட்டை யார் எடுத்து சாப்பிட்றாங்களோ அவங்களுக்கு குழந்தை பிறக்கும்.
ஆ, சரி சரி.
இதுதான் ஐதீகம்.
ஆ.
இந்த ஐதீக பிரகாரம் அன்னையிலேருந்து இன்றைக்கி வரைக்கும் ஆயிரத்தி நானூற்றி பதினஞ்சாம் வருஷத்துலேருந்து இந்த கோயில் உற்பத்தி ஆனது.
ஆ.
அந்த கோயில் ஆறுநூறு வருஷத்துக்கு கோயில் இது.
ஆ. ஆ.
இந்த கோயிலுக்குன்னு வந்து பாரம்பரியம் வழிமுறை எல்லாமே அப்படி தான் நடக்குது.
ம்.
ஆனால் அதை நாங்கள் அந்த வழி வழியாக நாங்களும் எங்கள் சந்ததிகளும் நாங்கள் செஞ்சுன்னு வந்துருக்கிறோம்.
ஆ.
ஆனால் செஞ்சுன்னு வந்தாலும் இந்த பிரகாரம் சிவராத்திரி மறுநாள் மயான கொள்ளை, அடுத்தது எட்டாம் நாள் வந்து
ஆ.
விடையாத்து உற்சவம்.
வடாத்தி உற்சவம், மறுநாள் மஞ்சள் நீராட்டு வழியாக முடிச்சிடுவோம்.
ஆ.
மொத்தம் வந்து நாலு நாள் நாலு ஃபங்க்ஷன் நடக்குது. அந்த நாலு ஃபங்க்ஷனுக்கும் ஊரில் இருக்கிற ஜனங்கிட்ட போய்ட்டு அவங்க கொடுக்குற பணத்தை வாங்கின்னு வந்து நாங்களும் பணத்தை போட்டு இந்த அம்மாவை சிறப்பாக இருந்தது திருவிழா செஞ்சு முடிச்சிடுறோம்.
ஆ.
முடிச்சிட்ட உடனே அதுக்கு உண்டானதை வந்து அந்த அம்மா அந்த அந்த பலாபலனை எங்களுக்கும் கொடுக்குறா, ஜனங்களுக்கும் கொடுக்குறா. யாருக்கு இல்லைன்னு இல்லைன்னாதான் கொடுக்குறா.
ஆ.
அது மடி சோ மடி சாதம் கட்டுறோம். அவங்களுக்கு ஆண் வாரிசோ பெண் வாரிசோ வாரிசு இருக்குது.
அவங்களுக்கும் குழந்தைங்க வாரிசு பிறகுது.
எந்த நாள் இருந்தாலும் வந்து வடாத்தி உற்சவத்தில் வந்து அந்த அம்மாவுக்கு படையல் போட்டு அந்த கறி மீன் முட்டை எல்லாத்தையும் வச்சு அவங்களுக்கு வந்து மடி சாதம் கட்டுறோம்.
பத்து மணி மாதிரி
அது வந்து ஜனங்க வந்து வாங்கி சாப்பிட்டு அவங்களுக்கு உண்டான பலாபலன்னு அனுபவிச்சிருக்கிறாங்க.
அன்னைக்கு நோய் நொடி குழந்தை
குடியாத்தத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருக்குது. நோய் நொடி வந்து இங்கே வந்து வேண்டிட்டு போனாலும் நோய் நொடி உடனே நல்லாயிடும். இது வந்து ஐதீகமாக நடந்துருக்குது. நாங்களும் அது வந்து அந்த அம்மாவுக்கு ஊழியர் செஞ்சுருக்கிறோம். இதுதான் எங்களுடைய எங்களுடைய வரல.
இந்த மயான கொள்ளையை வந்து சாமி எங்கேருந்து எங்கே போகுதுங்க ஐயா அது?
அதாவது கோவிலேருந்து கரகமாக வந்து அந்த அம்மா புறப்படுறாங்க.
ஆ ஆ ஆ
சாமி பின்னால் வருது. கரகமாக வந்து சுடுகாடு மாயான சூறைக்கு போய் அங்கே சூறை விட்டுட்டு
சுண்ணாம்பேட்டில்
ஆ
சுண்ணாம்புப்பேட்டை சுடுகாட்டில் வந்து சூறை விட்றோம்.
ஆ
சூறை விட்டுட்டு அதன் பிறகு வந்து வீதி உலா வருது.
ஆ
வீதி உலா வருதுன்னா இரவு ஒரு பத்து பதினொன்று பன்னெண்டு ஆயிடுது வந்து சேர்றதுக்கு.
ம்
அது வரைக்கும் இருக்கிற தீபார்த்தனைலாம் வாங்கின்னு கோயில் வந்து அடைஞ்சிடும்.
ஆ
கோயில் வந்து அதுக்குண்டான போ காவல்துறை பந்தோபஸ்து இருக்குது.
ம்
அதே மாதிரி இபி பந்தோபஸ்து இருக்குது.
ம்
அதே மாதிரி நம்ம ஸ்கேவஞ்சர்ஸ்க்கு யாருங்க மு முனிசிபாலிட்டியிலேருந்து தெருவெல்லாம் வீதியெல்லாம் வந்து சுத்தம் பண்ணி கொடுத்துருவாங்க.
ம் ம்
அங்கே இருக்கிற ம மரங்களெல்லாம் உடச்சி அதை வந்து சுத்தம் பண்ணி கொடுத்தாங்கன்னா நாங்கள் சாமி எடுத்துன்னு போயிட்டு நல்லபடியாக எடுத்துகிட்டு வந்துடுவோம்.
ம்
அவங்களுக்கும் வந்து இந்த இந்த திருவிழா பத்திரிக்கை கொடுத்து எங்களுக்கு இந்த மாதிரி சுத்தம் பண்ணி கொடுங்க அப்படின்னு கமிஷனரு சேர்மனு இவங்களுக்கெல்லாம் வந்து கொடுத்து முடிச்சிட்டோம்னா அவங்களும் அதை செஞ்சு கொடுத்துருவாங்க.
ம்
வழி வழியாக அந்த மயான கொள்ளை திருவிழா நடக்குது சார்.
ம் மக்களுக்கு வந்து நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
இதுதான்
இதில் வந்து மயான கொள்ளையில் கலந்துக்கினாங்கன்னா என்னென்ன நன்மைகள்லாம் உங்களுக்கு எல்லாமே கிடைக்குதுங்களா?
மடிசோறு
இதுதான் அதாவது
ஆ
மடிசோறு சாப்பிட்டா
மடி சாதம் கட்டுறோம்.
ஆ
அந்த மடி சாதத்தில் வந்து அவங்க குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனை தீருது,
அது குழந்தை பிறக்கும்.
ஆ ஆ
நோய் நொடி தீருது. அவங்க குடும்பத்தில் என்ன பிரச்சனை வச்சுட்டு இங்கே வராங்களோ அந்த பிரச்சனையை வந்து வாரிசு கண்டிப்பாக உண்டு.
ஆ ஆ
வாரிசு அவங்க கண்டிப்பாக உண்டு. அதே நேரத்தில் அவங்க நோய் நொடியை தீர்த்து கொடுத்துட்றான்.
ம்
எங்களையும் வந்து நல்லபடியாக காப்பாற்றி எங்களையும் எங்கள் குடும்பத்தையும் காப்பாற்றுறான்.
அதே மாதிரி உடம்பு மென்டலு கென்டலு வேறு மாதிரி
ஆ
எது நல்லா ஆக்கி
ஆஸ்பத்திரியில் நல்லா வாத இதெல்லாம் நல்லா ஆக்கிடுறான் அந்த அம்மா.
ஆ
கொடுத்துட்றேன். அது
ஏன்னா இந்த அம்மா கிட்ட வந்து தண்ணி ஊற்றிக்கின்னு ஒரு ஏழு வாரம் சுற்றினாங்கன்னா, அதான் மென்டலே ஆகிட்டு இருந்தாங்கன்னா கூட சரி, ஹாஸ்பிட்டலில்
ஆ ஆ ஆ
திருத்தி கொடுத்துரும்.
காப்பாற்ற முடியலன்னா இந்த அம்மா கிட்ட வந்து தண்ணி ஊற்றிக்கின்னு இந்த அம்மாவை சுற்றிட்டு அந்த அம்மா அபிஷேக தண்ணி மூஞ்சில் அடித்தாங்கன்னா எப்பேற்பட்ட சமாசாரமாக இருந்தாலும் கரெக்டாக க்ளீன் ஆகிடும்.
ஆ சரி.
எழுந்து நடக்க முடியாதவங்க நடப்பாங்க.
ஆ
அதே மாதிரி வயோதிகமாக ரொம்ப நொடிஞ்சு போயிருக்கிறவங்களுக்கும் ஓரளவுக்கு தெம்பாக ஆக்குற அளவுக்கு அந்த அம்மாவுக்கு அந்த பவர்
ம்
இந்த மா அந்த சக்தி இருக்குது.
கொடுக்குறோம்.
சரி சரி.
அந்த அந்த பவரில் நாங்கள் பார்த்துட்டே இருக்கிறோம்.
ம்
அதனால் ஹாஸ்பிட்டலில் கை விட்ட கேஸுங்கெல்லாம் நிறைய பேர் இந்த அம்மா காப்பாற்றி இருக்கிறோம். அதனால் அந்த அம்மா
இந்த மயான கொலையில் வந்து கலந்துக்கினானா எல்லாமே நிறைவேறுதுன்னு சொல்கிறீங்க.
ஆமாம் ஆமாம், எல்லாமே நிறைவேறும்.
ஆமாம், மயான கொள்ளை இல்லைன்னா எந்த
ஆ
ஆ இல்லை, எப்போ எந்த டைம் அங்காள பரமேஸ்வரி.
டைம் எனி டைம் வந்து இந்த வாசப்படியில் வந்து காலை வச்சு என்னை காப்பாற்றுன்னு சொல்லிட்டு இந்த அம்மா கிட்ட வந்து கேட்டாங்கன்னா இது இருபத்தி நாலு மணி நேரம் திறந்துருக்கும்.
ஆ ஆ
ஃபோன் நம்பர்லாம் இருக்குது.
ம் ஆ
திறந்து வந்து எடுத்து அந்த நேரத்துக்கு பூஜை பண்ணி அவங்களுக்கு தண்ணி அடித்து அனுப்புவோம்.
ம் ம்
அந்த மாதிரியான வாசப்படி இது. நேற்றுக்கு உடம்பு சரியில்லைன்னா கூட ஒரு குழந்தைய தூக்கிட்டு வந்து இந்த அம்மா கிட்ட போட்டு வேண்டிக்கின்னு அந்த அம்மா கிட்ட தண்ணி அடிச்சிக்கின்னு விபூதி வச்சுன்னு போனாங்கன்னா சுத்தமாகிடும்.
மறுநாள் காலையில் நல்லா ஆயிடுச்சுன்னு
அவங்களே வந்து சொல்லுவாங்க.
இங்கே வருவாங்க.
வந்துடுவாங்க.
ஆ
அதே மாதிரி பெராத்தனிக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, நான் உயிருக்கு உயிர் கொடுக்குறேன், கோழி விட்றேன், ஆடு வெட்டுறேன், உனக்கு பூசணிக்காய் உடைக்கிறேன், கும்பசோறு போடுறேன், எல்லாத்தையும் வந்து பெராத்திக்குவாங்க.
ஆ ம் ம் ம்
கூழ் ஊற்றுறேன்னு சொல்கிறாங்க.
பெராத்திக்கிறது அவங்க, ஏற்றுறது அந்த அம்மா.
ஆ ஆ சரிங்க.
யார் கேட்குறாங்களோ அப்படியே அந்த அம்மா செய்வாள்.
ம்.
இதில் எந்த எள்ளளவும் சந்தேகமே கிடையாது.
ஆ சரிங்க.
நாங்கள்
இதில் அன்னதானமெல்லாம் இருக்குங்களா?
அன்னதானம் இருக்குதுங்க.
ஆ
அன்னதானம் மண்டபம் கட்டி வச்சுருக்குறோம் இந்த அம்மா கோயிலுக்காக.
ஆ ஆ
அன்னதான மண்டபம் கட்டி இன்னும் ஒன்றும் ஆரம்பிக்கலை.
ஆ
ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து எல்லாம் வந்து கும்பாபிஷேகம் பண்ணோம். இருபதாந்தேதி எல்லாம் இருபது ஒன்று இருபத்தி அஞ்சில் தான் கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கோம்.
ஆ ம்
அதெல்லாம் போ போட்டு மக்களுக்கு தெரியப்படுத்தி அந்த கும்பாபிஷேகத்தை பிரகாரம் அந்த கல்யாண மண்டபத்தில் ஒரு சின்ன ஏழைங்களுக்கு தகுந்த மாதிரி அந்த கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு உண்டான வசதி செஞ்சு கொடுப்போம்.
ம் ம்
செஞ்சுட்டு அவங்க நல்லபடியாக அந்த கோயிலுக்கு உண்டான ஒரு பரிகாரம் செஞ்சுட்டு போகலாம்.
இப்போ திருவிழா நடக்கும்போது அன்னதானம் மாதிரி இருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக
ஆ இருக்கு இருக்கு இருக்கு
ஆ சரிங்க
உண்டு, கண்டிப்பாக உண்டு, கண்டிப்பாக உண்டு.
இருக்கு இருக்கு.
சரிங்க.
அதாவது பர்வதராஜ குல மீனவர்
ஆ
சமுதாய கூடம்
சமுதாய அன்னதான கூடம்.
சரிங்க ஐயா.
பர்வதராஜ குல ஆதிஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி பர்வதராஜ குல
ஆ ஆ
அன்னதான கூடம்.
கூடம்
கூடம்.
ஆமாம், இதுதான்.
இது நிர்மாணம் பண்ண போகிறோம்.
ம்
அது பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் சின்ன சின்னதாக அவங்க பாட்டுக்கு ஏதோ செய்துக்கிறவங்க இல்லைன்றவங்க எத்தனை பேர் இருக்காங்களா?
பண்ணிவிட்டு பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறமா எல்லாம் வந்து செஞ்சுக்கணும் செஞ்சுக்கலாம்.
ஆமாம்.
எங்கெங்கேயோ போய் என்னென்ன கஷ்டப்படுறாங்க. இதை வந்து இங்கே தர்மத்துக்கு செய்துட்டு போட்டோம்.
ஆ சரி சரி.
அதான் அவங்க கொடுக்குறது அந்த அம்மா காணிக்க அந்த அம்மா கிட்ட சேர்த்து விட்டா நம்ம போகணும் போயிடலாம்.
சிறப்பு.
ஆ
இதான்
இதுக்கு எந்த வருமானமும் கிடையாதுங்க.
சரிங்க ஐயா, சரிங்க. ஆ
ஆனால் அந்த வருமானத்துக்காக இந்த மண்டபம் கட்டி வச்சுருக்கோம். அந்த மண்டபத்தில் வந்து அவங்க வந்து ஏழைங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு சின்ன ஃபங்க்ஷன் பண்ணின்னு போகலாம்.
ஆ ஆ
அதுக்கு உண்டான பணம் அந்த அம்மாவுக்கு கொடுக்கலாம்.
மஞ்சள் நீராட்டு விழாலேருந்து, அதாவது காப்பு அதாவது காது குத்துறதுலேருந்து சின்ன சின்ன நிகழ்ச்சி எது எது இருக்குதோ எல்லா நிகழ்ச்சியும் இதில் பண்ணிக்கலாம்.
ஆ ஆ
கல்யாணம் முதல் கொண்டு பெண் வீட்டுக்காரர் ஐம்பது பேர், மாப்பிள்ளை வீட்டுக்காரர் ஐம்பது பேர் வந்தாங்கன்னு வச்சுக்கோ, என்னடா இடம் இல்லையேன்னு அலைய வேண்டிய அவசியமே கிடையாது குடியாத்தில் இந்த கோயிலில்.
ஏழைங்களுக்கு தகுந்த நிகழ்ச்சி செஞ்சுக்கலாம். இந்த கோயிலில் செஞ்சு
இங்கே வந்தாங்கன்னா செய்துக்கின்னு எல்லா வசதியும் எல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு அவங்க பண்ணின்னு போகலாம்.
செஞ்சுன்னு போகலாம்.
சந்தோஷம். கல்யாணம் இங்கே பண்ணிக்க வேண்டியது தான், சாப்பாடு அங்கே சாப்பிட்டுக்க வேண்டியது தான். அப்படி அந்த மாதிரி செஞ்சு.
ஸோ வந்து பாருங்கள், அதாவது வந்து பார்த்தா வேலூர் மாவட்டம் குடியாத்தத்தில் இருக்கக்கூடிய மிகவும் பிரம்மாண்டமான முறையில் மயான கொள்ளை நடக்கிறது. அந்த தேதி வந்து பார்த்தீங்கன்னா அங்கே நடக்கிறது வருகின்ற இருபத்தி ஆறு ரெண்டு புதன்கிழமை வந்து நடக்கிறது. இருபத்தி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் தேதி மறக்காமல் வந்து பார்த்தா குடியாத்தம் மட்டும் கிடையாது, வேலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் வந்து பார்த்தா இதில் வந்து நீங்கள் கலந்துக்கின்னு அந்த பூஜையில் வந்து கலந்துக்கின்னு நீங்கள் வந்து அநேக அந்த சாமியை வந்து இப்போ நீங்கள் தரிசனம் பண்ணிவிட்டு நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்குதோ எல்லாமே நிறைவேறுதுன்னு சொல்ல சொல்லப்படுகிறது. மறக்காமல் வந்து போனால் நீங்கள் அனைவரும் வந்து போனால் இந்த மயான கொலையில் வந்து நீங்கள் கலந்துக்கின்னு நீங்கள் அருள் பெற்று போங்கன்னு சொல்லிட்டு வேண்டி கொள்ளப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அனைவரும் வந்து போனால் இதெல்லாம் கலந்தீங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்முடைய சேனல் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். Thank you. அவ்வளோதான். சரியா? ம்.
ரொம்ப பிரபல்யப்படுத்திட்டீங்களா?